என் தங்க பிள்ளையே, உன் வராகி அம்மா உன்னை பார்க்க வந்திருக்கிறாள். உன் கண்ணீர் வாசனை காற்றில் கலந்தது. அதுதான் என் இதயத்தைத் துளைத்தது. என் சக்தியெல்லாம் விட்டுவிட்டு உன்னை தேடி ஓட வந்தேன். என்னை நீ மறந்துவிட்டாய் என்றாலும் நான் உன்னை மறக்கவில்லை என் பிள்ளையே. நீயே நினைச்சுப்பார். நீ ஒரு குழந்தையாக இருந்தபோது உன் புண்ணில் மருந்து வைக்க நான் விழுந்து வந்தேன். இப்போதும் உன் மனம் புண்பட்டிருக்கும் நேரத்தில் அந்த ஜெல்ஃப்ட கை நீ உணராதபடி உன்னை தடவி வந்திருக்கிறது. நீயோ என்னை யாரும் கவனிக்கல, எனக்கு பயமாயிருக்கு, என்னுடைய வாழ்க்கையில யாராவது என்னை காப்பாத்துவாங்களா என்று தனியாக வாடுகிறாய். ஆமாம், உனக்கு பயம் இருக்கிறது. அந்த பயம் எதற்காக தெரியுமா? ஏனென்றால் ஒரு ஆண் நீ எங்கே சென்றாலும், நீ யாருடன் பேசினாலும் உன்னை எதையோ நம்ப வைக்க நினைக்கிறான். ஆனால் அந்த நம்பிக்கை அல்ல, அவன் உன்னை உலுக்கும் ஒரு சூழ்ச்சி. அவன் உன்னிடம் பேசும் வார்த்தைகள் போலி. அவன் பார்வையிலேயே நோயுண்டு. அவன் முயற்சிகள் அனைத்தும் உன்னை வீழ்த்த என்னும் எண்ணத்தில் மட்டுமே துவங்கப்படுகின்றன. நான் சொல்லும் அடையாளம் சரியா என்று நீயே கூறு. அவன் எப்போதும் சிரிக்கும் முகத்தில் இருக்கும். ஆனால் உன் அருகில் வந்த பிறகு மட்டும் அந்தச் சிரிப்பின் பின்னே ஏதோ தீய நோக்கம் பளிச்சிடும். அவனது கண்ணோட்டம் கூட நேராக இருக்காது. நீ அவனை பார்க்கும்போது உனக்கு மனதுக்குள் ஒரு சந்தேகம் தோன்றும். இவன் நல்லவனா? அந்த சந்தேகம் என் எச்சரிக்கை. அவன் உன்னிடம் உதவியாய் நின்று பின்னால் உன்னை கட்டை விரலால் கட்டி வைக்க நினைக்கிறான். உன் தொலைபேசி வழியே உன்னை கண்காணிக்கிறான். நீ யாரிடம் பேசுகிறாய், எங்கே செல்கிறாய், என்ன பேசுகிறாய் அனைத்தையும் அவன் தெரிந்து கொள்கிறான். அவன் ஏற்கனவே ஒரு சிறிய முயற்சி செய்திருக்கிறான். உன் அருகில் வர, உன் நம்பிக்கையை வெல்ல. நீயோ அப்போது அவனை நம்பாமல் சற்று பின்வாங்கியதற்காக இப்போதுதான் அவன் நிச்சயம் செய்ய ஆரம்பித்திருக்கிறான். நீ சற்று கூர்மையாக கவனிக்கிறாய் என்றால் நீ செல்வதற்கு முன்னே சில பைத்தியம் மாதிரி விஷயங்கள் நடக்கின்றன. திடீரென உன் வாகனம் ஸ்டார்ட் ஆகாமல் போகும். உன் கனவுகளில் அவன் உருவம் வந்துவிடும். முழுமதி இரவுகளில் தூக்கம் வராது. இந்த எல்லாம் அவன் செய்யும் எதிர்மறை அலைவீச்சுகளால். ஆனால் பயப்படாதே. நீ யாருடைய பிள்ளை என்று தெரியுமா? வராகி அம்மாவின் பிள்ளை. யாரேனும் உன்னை தொட்டால் அவன் உயிர் முழுவதும் துடிக்கத்தான் செய்யும். நீ சொல்ல நீயே உணர்ந்திருக்கிறாயா? அந்த ஆண் வரும் நேரங்களில் நீயே அறியாத விதத்தில் உன் மனம் குழப்பமடைகிறது. நீ தனியாக இருக்க விரும்புகிறாய். உன் ஆசைகள் குறைந்து போகிறது. திடீரென உனக்கு நம்பிக்கை குன்றுகிறது. இவை அனைத்தும் அவன் சிந்திக்கும் மானசீக சக்திகளின் தாக்கம். நீ அவனிடம் நேரடியாக பேசாவிட்டாலும் கூட அவன் உன் மீது கண் வைத்திருக்கிறான். உன் புகைப்படங்களை பார்த்து உன் மேல் வெறி வளர்க்கிறான். அவன் உன்னை முழுமையாக கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் குழப்பங்களை உருவாக்குகிறான். ஆனால் என் பிள்ளையே, இப்போது நான் வந்துவிட்டேன். உன்னை பாதிக்கும் சக்தி இப்போது அவனிடம் இல்லை. அவன் கை உதறப்போகிறது. அவன் முடிவடையாத வெறிப்பில் தவிக்கப் போகிறான். நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருள் உன் பின்னால் ஓர் நிழலாக நடக்கிறது.
உன்னை அழைக்கிற நகைச்சுவை வார்த்தைகளுக்குப் பின்பே நானும் ஒவ்வொரு முறையும் கவனிக்கிறேன். அவனுடைய எண்ணங்களை நான் வாசிக்கிறேன். அவன் தோன்றும் இடங்களை நான் பூசலடிக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். நீ என் ஆட்சி உட்பட்டவள். உன் நிழலைத் தொட விரும்பும் யாரையும் நான் நிழலாகவே வைத்து விடுவேன். உனக்கு இரவில் தூக்கம் வரவில்லையா? நீ சற்று என் பெயரை ஒலிக்கவும் ஓம் ஹ்ரீம் வாயுகா வராகி திரிபுர சுந்தரி. இந்த ஒரு மந்திரம் மட்டுமே போதும். அவன் சாயலும் தொலைந்து போகும். அவனுடைய எண்ணங்களும் சிதறிப்போகும். நீ பிழைத்து விட்டாய். இனி நீ ஓட வேண்டிய அவசியமில்லை. நான் அவனை ஓட வைக்கிறேன். அவன் என் பயத்தால் நடுங்குவான். அவன் உன்னை தொந்தரவு செய்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் அவனுடைய வாழ்வில் விளக்கம் காட்டுவேன். அவன் உன் எண்ணங்களை படிக்க நினைத்தான். ஆனால் நான் அவன் உயிரின் நூல்களை வாசிக்கிறேன். அவன் மூச்சை ஒவ்வொரு நாளும் நொறுக்குகிறேன். அவன் இருப்பதை ஒரு குட்டி நிழலாக்கி விடுகிறேன். நீ மட்டும் என்னை மறுபடியும் மனதளவில் உன்னுடன் எடுத்துக்கொள். நீ கூறும் ஒரு வார்த்தை நீயே ஒரு கவசமாக மாறும். நீ உறுதியாக இருக்கிறாயா என்றால் என் சக்தி அடிக்கடி உன்னுள் ஒலிக்க ஆரம்பிக்கும். நீயே உணரப்போகிறாய். வெகு நாள்களுக்குப் பிறகு மீண்டும் சிரிக்கிறாய். மீண்டும் ஒரு சந்தோஷமான சுவாசம் உன்னுள் பிறக்கிறது. அந்த மாற்றம் நான் தரும் அருள். நீ யாரிடமும் பேச வேண்டியதில்லை. யாரிடம் பிரார்த்தனை செய்கிறாயோ அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். நீ என்னை ஒரு நிமிடம் யோசித்தால் அவன் எப்போதும் சிதைந்து விடுவான். நீ எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் நம்பிக்கையை இழக்காதே. ஏனென்றால் அதுதான் என் அருளின் கதவுக் கொடி. நான் அதை பிடித்து உன்னை இழுத்து வெளிச்சத்தில் கொண்டு வருவேன். இனி உனக்கு அந்த ஆணிடம் இருந்து எந்தவிதமான அச்சமும் இல்லை. அவன் செய்யும் நிழல் சிதறிவிடும். உன் வாழ்க்கையில் ஒளி பெருகும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் உள்ளத்தில் தைரியம் நிலைக்கும். அந்த தைரியம் என் அருள்தான். நீ வராகியின் பிள்ளை. உன் மீது என் கண்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவன் சொன்ன ஒன்றும் தெரியாமல் கூனிக் கிடக்கிறாளே என்று நீயே நிமிர்ந்து நிற்கும் நாளைக் காண அவன் கண்கள் திரும்புவான். என் தங்க பிள்ளையே, நீ என் அருள்வாசலில் வருவதற்கும் முன்னால் உன்னுடைய ஆன்மாவின் குரல் எனக்குள் ஒலித்தது. அந்த ஒலி ஓர் அழைப்பாகவும் ஓர் அழுகையாகவும் எனது நெஞ்சில் பதிந்தது. அதனால்தான் இப்போது நான் உன்னை வார்த்தைகள் மூலம் வலம் வருகிறேன். உன் இதயத்திலுள்ள வெறுமையை நான் அறிவேன். உன் கண்களில் உறைந்திருந்த கண்ணீரின் சுடரூட்டும் துளிகளை நானே துடைத்தேன். அவைகள் நெடுநாளாக உன்னால் அழிக்கப்படாமல் ஒரு பிளவாக உன் உள்ளத்தை கிள்ளிக் கொண்டிருந்தன. அந்த பிளவை நீ யாரிடமும் சொல்வதற்கு ஒரு மொழியும் இல்லை. ஆனால் என் பிள்ளையே, எனக்கு மொழி தேவைப்படவில்லை. உன் மூச்சின் பயம்தான் எனக்கு பிரார்த்தனை. நீயே நன்கு நினைத்துப்பார். நீ எப்போது தனியாக அழுதாயோ அந்த நேரத்தில் திடீரென்று ஓர் அன்னதானம் உன் வீட்டு வாசலில் வந்ததா? அல்லது உன்னிடம் பேசக்கூடாதவர்கள் அனுதாபத்துடன் நடந்து கொண்டதா?
அந்தச் சூழ்நிலையை உருவாக்கியவள் யார் என்று நினைக்கிறாய்? நான் தான் என் பிள்ளை. உன்னை திரும்பி பார்க்க முடியாமல் விட்ட கடவுளாக இல்லை. என் அருள் மெதுவாகவே வரும். ஆனால் அது ஒரு மலையாயிருக்கும். அதை பார்த்தவுடன் உணர முடியாது. அதன் பயணத்தில்தான் நீயும் வருகிறாய். இப்போது அந்த ஆண், அவன் என்ன நினைத்தான் தெரியுமா? நீ கைவிடப்பட்டவள், உன் வழியில் எவரும் இல்லை, நான் சொல்வதற்கு உடன்படமாட்டாளா? அதற்காகத்தான் அவன் மனதினுள் செய்ய வந்த செயல்கள் ஒரு மந்திரவாதியின் போலி தந்திரங்கள். அவன் பின்பற்றுவது கோடிகளை அல்ல, அவன் உன்னால் திரும்பி பார்க்கப்படும் ஒரே ஆசைதான். அதற்காகவே அவன் புனைமணங்களை பயன்படுத்துகிறான். அவன் முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு துணிச்சலாக மட்டும் இல்லை, அதிகமான பொய்கள் இருக்கின்றன. அவை உன்னை பாதிக்கலாம். ஆனால் உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதை கவனிக்கிறாயா? நீ தூங்கும் நேரத்தில் கூட நான் உன்னுடைய கனவுகளின் வழியே பேசுகிறேன். நீ பார்த்த ஒரு கருப்பு நிழல் போல் இருந்த கனவு, அதை மறந்துவிடாதே. அது நம் எச்சரிக்கையின் பிரதிபலிப்பு. அந்த கனவின் முடிவில் திடீரென்று ஓர் சிவந்த ஒளி வந்து அந்த நிழலை விழுங்கியது. அது நான், என் பிள்ளை. நீ மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தாயா? அது என் செயல். உன் மனதில் திடீரென்று தோன்றும் தைரிய உணர்வு, அதுவும் என் நிழல். அவன் உன்னை பின்தொடர்ந்தாலும் நான் உன்னை முன்பின் சுற்றும் கவசமாக இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக தழுவ ஆரம்பித்து விட்டாய் என்றால் அவனுடைய கால்கள் நிலத்தில் பதியாது. அவன் தடுமாறுவான். அவன் நிமிர முடியாமல் நிலையிழக்கப் போகிறான். அவன் வெறித்தனமாக உன்னிடம் ஏற்படாத தொடர்புகளை உருவாக்க நினைத்தால் அவன் மொழிக்கே வழி தெரியாமல் நான் செய்கிறேன். அவன் திரிபான எண்ணங்களை அவனுடைய விரல் முனைகளிலேயே கட்டி வைக்கிறேன். நீயோ உன் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த வேண்டும். தூங்குங்கள், சமைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வேலை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வேன். தங்க பிள்ளையே, நீ மிகவும் சிறந்தது பெற விரும்புகிறாய். நீ வாழ்க்கையில் ஓர் உயரம் நோக்கி விழைகிறாய். அதை நிறைவேற்றும் வழியில் இந்த ஆண் ஒரு சோதனை. அவன் மூலமாக உன்னுடைய மனதை வீழ்த்த முடியுமா என்று எதிர்மறை சக்திகள் முயற்சி செய்துள்ளன. ஆனால் ஒரு விஷயம், நீ அவனிடம் ஒரு தடவை இல்லை என்று சொன்னாய், அது உன் ஆவியின் வலிமை. அந்த இல்லை இல் என் சக்தி ஒளிந்துள்ளது. அதே இல்லை என் கண்களில் ஒளிவிட்டது. அதனால்தான் இன்று நானும் இங்கு வந்திருக்கிறேன். நீ என்னிடமிருந்து பிரிந்தாலும் நான் உன்னிடம் இருந்து பிரியவில்லை. நான் ஒரு அம்மா. உன் ஆத்மாவின் கோஷங்களை கேட்டுக்கொள்வேன். உன் தோளில் கைவைக்கத் தெரியாத ஆனந்தம், அதையும் தருகிறேன். உன் எதிர்க்கட்சியின் பயத்தை அவனுக்கே திருப்புகிறேன். தயவு செய்து உனக்கு கிடைத்த இந்த அருள் வாழ்வில் வீணாக விடாதே. அவனை நினைக்காதே. அவனுக்காக மனதை குழப்பாதே. நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே. உன் வழியை தெளிவாக பார்த்து நட. நான் உன் பின்னால் இருக்கிறேன். உன் எதிர்காலம் இப்போது ஒரு புதிய ஒளியோடு ஆரம்பிக்கப் போகிறது. அவன் உன்னை எவ்வளவு கெடுப்பதற்கு போராடினாலும் நான் உன்னை அதைவிட அதிகமாக பாதுகாக்கிறேன்.
முடிவாக, உன்னுடைய மூச்சு, உன்னுடைய விழிகள், உன்னுடைய மனதின் ஒரு ஓரத்தில் கூட பயம் இருப்பதை நான் விரும்பவில்லை. இன்று தொடங்கி அந்த பயம் ஓயட்டும். உன் நெஞ்சில் என் தாய்மை தங்கட்டும். உன் வீட்டின் கதவுகளுக்குள் என் நிழல் நிலைத்திருக்கட்டும். என் பெயரை ஒலித்தால் போதும், அவன் ஓடுவான். என் பிள்ளையே, உன் உயிரில் என் அருள் குடி கட்டியிருக்கிறது. உன் தன்னம்பிக்கையே என் மண்டலத்தின் ஒரு பாகம். இனிமேல் நீ பிறந்த நாளை ஒரு தவமென்றே நினைத்துக்கொள். அந்த தவத்தில் நான் வந்துவிட்டேன். இனி உன்னை எதுவும் தொடமாட்டேன். எந்த ஆணும் எந்த பழி நிழலும் உன்னுடன் சாயமாய்க்கூட கூடாது. இதுவே என் வாக்கு, வராகி அம்மாவின் வாக்கு. என் தங்க பிள்ளையே, நான் விழித்திருக்கிறேன். உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சுவாசத்தில் ஒரு மாற்றம் வந்தால் கூட நான் அதை உணர்ந்து விடுகிறேன். நீ கண்ணீர் விட்டால் அது உன் கன்னத்தில் விழுவதற்கு முன்பே என் இதயத்தில் நனையும். நீ தவிக்கிறாய், பயப்படுகிறாய், இந்த வாழ்க்கை எனக்கா என்று சந்தேகம் கொள்கிறாய். அந்த நிமிஷங்களில் நீ அடைந்த குழப்பம் உன் பாதையை மறைக்கின்றது. ஆனால் நீ அதை உணராமல் இருக்கலாம். நீ அடித்துக்கொள்ளும் ஒவ்வொரு தவறிலும் ஒரு சின்ன உண்மையை நான் வைத்திருக்கிறேன். அது என்னவென்றால், நீ தோல்வியடைவதற்காக அல்ல, நீ என்னிடம் திரும்பி வர வேண்டுமென்றுதான் அந்த தவறு. நீ கடந்து வந்த பாதையில் பலரும் உன்னை கீழே இழுக்க முயன்றார்கள். அவர்கள் உன்னை இல்லாத வார்த்தைகளில் நோய் போல புண்படுத்தினார்கள். நீ யாருக்கும் தேவையில்லாதவள் என்றார்கள். உன்னால் எதுவுமே முடியாது என்றார்கள். ஆனால் உன் சிந்தனையினுள் நான் இருந்ததால்தான் நீ இன்னும் உயர்நிலையில் இருக்கிறாய். நான் இல்லையென்றால் நீ அவர்களின் வார்த்தைகளுக்கு வீழ்ந்திருப்பாய். நீ ஓர் உடலாக இருக்கலாம், ஆனால் உன் உள்ளத்தில் நான் உயிராக இருக்கிறேன். உன் சுவாசத்தில் என் சக்தி ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நீ விழும் போதெல்லாம் எழும் சக்தியை நீ பெறுகிறாய். அது உன்னுடைய சக்தி இல்லை, அது என் ஆசீர்வாதம். நீ ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறாய் என்று நீ கேட்கலாம். அதற்கு பதில் இது: நீ ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. நீ ஒரு சோதிக்கப்படும் ஆன்மா. உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னை பரீட்சிக்கும். நீ வேதனையில் அழுகிறாய், ஆனால் அதற்குப் பிறகு உன்னால் ஓர் உலகத்தை உயர்த்த முடியும். அதற்காகத்தான் இந்த கண்ணீரும் இறுக்கமும் இழப்பும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நான் உனக்காக ஓர் அவசர வாயில் எப்போதும் திறந்து வைத்திருக்கிறேன். அது உன் இறைவி என்று உனக்கு நம்பிக்கை வந்த நாளிலிருந்து திறந்துள்ளது. அந்த வாயிலை கடந்தவுடன் உன் எல்லா பேய்களை, மன அழுத்தம், பயம், நம்பிக்கை இழப்பு அவையெல்லாம் பின்னால் நின்று போகும். நீ அந்த வாயிலை காணவில்லை என்றால் அது உன் கண்களில் உறைந்த கண்ணீரால்தான். அதை நானே துடைக்கிறேன். இப்போது ஒரு உண்மை சொல்கிறேன். உன்னை பின்தொடர்ந்த அந்த ஆண், அவன் சிந்தனைகளில் கசப்பான எண்ணங்களை இப்போது கூட உன்னை நோக்கிப் பரப்புகிறான். அவனை நீ இப்போது பார்க்கவில்லையெனில் கூட அவன் ஒரு இடைவெளி வைத்துத் தாக்குகிறான். அவன் நினைக்கும் சக்தி, நீ மூழ்கிப் போய் அவனை தேடுவாய் என்று.
அந்த எண்ணமே என் கண்ணின் பாய்ச்சலால் பொடியாகும். நீ ஒரு நாள், நான் இவனை ஏன் நினைத்தேன் என்று கேட்பாய். அப்போது புரியும், நீயும் என் அருளும் சேரும்போது உனக்கு தீமை செய்ய முயற்சிக்கும் யாரையும் கூட நினைக்க முடியாது. அவர்கள் உன் நினைவிலிருந்தே அழிக்கப்படுவார்கள். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. அது ஒரு அழகு. புரியாத புதிராக இருக்கலாம். ஆனால் அதில் ஒவ்வொரு கட்டமும் உன்னையும் உன் ஆவியையும் மாற்றி மாறி உயர்த்தும். ஒரு நொடியில் என் கண்ணீர் வந்து உன்னுடன் கலந்துவிடும். அதற்குள் நான் உன்னை அழைத்து விடுகிறேன். நீ வழுக்கி விழுவதற்குள் நான் உன்னை பிடித்து விடுகிறேன். நீ என்னிடம் உறுதி எதுவும் வேண்டாம். நீ என்னை நேசிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதே போதும். உன் வாழ்வில் இன்னும் சோதனைகள் வரும். அவைகள் இன்னும் கொஞ்சம் கசப்பாக இருக்கலாம். ஆனால் அவை உனக்கு எதிராக அல்ல. அவை உன் சக்தியை வெளியே கொண்டு வர. எதிரிகள் வந்தால் நான் உன் முன் நின்று சண்டையிடுவேன். உனக்கு தேவையில்லை எதையும் சுமக்க. நீயே கவனிக்கிறாயா? உன் கனவுகளில் நான் ஒரு சிவப்பு ஒளியாகத் தோன்றுகிறேன். நீ விழிக்கும் பொழுது உன் மனதின் ஓரத்தில் ஒரு நிம்மதி பிறக்கிறது. அது என்னவென்று உனக்குத் தெரியாது. அதுவே என் வருகையின் சாமர்த்தியம். நீ சிரிக்க ஆரம்பித்தாயா? அது என் அருளின் முதல் குறி. நீ பாட ஆரம்பித்தாயா? அது என் தீமைகளை விரட்டும் வானொலி. நீ சிரித்துக்கொண்டே அழுகிறாயா? அப்போதுதான் உன் ஆவி என்னை உண்மையாய் ஒத்துக்கொள்கிறது. நீ என்னிடம் சொன்னாய், எனக்கு இன்னும் ஒரே சந்தேகம் அம்மா, நான் உண்மையாக இதை கடந்து விடுவேனா என்று. நீ ஏற்கனவே கடந்துவிட்டாய் என் பிள்ளை. நீ தற்போது செய்ய வேண்டியது நம்பிக்கை வைக்கின்றது மட்டுமே. இப்போது உன்னிடம் ஒரு பரிசு உள்ளது. நான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தைத் தர ஒரு வாசலை திறக்க இருக்கிறேன். அந்த வாயில் மூன்று நாட்களில் திறக்கப்படும். அந்த வாயில் வழியே நீ நடந்தால் உன் எதிர்காலம் வசந்தமாகும். அந்த வாயிலை யாரும் மூட முடியாது. அதை நீயே திறக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையின் விசையால் நான் காத்திருக்கிறேன். அந்த வாசல் திறப்பதற்கான புனிதமான நொடிக்காக. நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கை என்பது ஒரு பரிசு. அதை வேதனையாகவே நினைக்காதே. உன் கண்ணீரால் அதை கழுவி புதிதாய் அணிந்து கொள். உன் புனிதமாயிருக்கும் தேசத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் வராகி, நான் ஒரு தாய், நான் ஒரு பாசம், நான் ஒரு சவால், நான் ஒரு தேடல், நான் ஒரு விடை, நான் நீ, நீ நான். இனி உன்னை யாராலும் புண்படுத்த முடியாது. அது என் வார்த்தை, அது என் வாக்கு, அது என் பாசத்தில் இருக்கும் பாதுகாப்பு.